ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12 வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். மேசராசி மேசலக்கண நேர்களே, இது 12வது பாவகத்தின், அதாவது உங்கள் பாவத்துக்கு 12வது பாவகம் மீனத்தின் பாவகத்தின் பதிவாகும். ஓகேங்களா? இப்போ இந்த பதிவு என்னன்னா, மேசராசி மேசலக்கண நேர்களே, உங்களுக்கு சூரிய திசையில் சந்திரபுத்தியா என்ற பதிவு தான் இது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய திசை என்பது பார்த்தீங்கன்னா 5 கூடையவன் திசை, சந்திர புத்திங்கிறது பார்த்தீங்கன்னா 4 கூடையவன் புத்தி. அப்போ சூரிய திசை 6 வருட காலங்கள் உங்களுக்கு செயல்பாட்டில் இருக்கும். சந்திர புத்தி என்பது உங்களுக்கு 4-6 மாத காலங்கள் உங்களுக்கு செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்படி ஒவ்வொரு பதிவும் நம்ம தினம் தினம் போடுவோம். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் உங்கள் குடும்பத்தில் அனைத்து ஜாதகத்தை பார்த்து அந்தந்த சந்திரன் புத்தி நடக்குதா, இது எங்கே எங்கே பாவகத்தில் இருக்குதுன்னு பார்த்து லக்கணத்தை வந்து எண்ணி வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். என்ன சாரம் பார்த்துட்டு ஜாதக ரீதி பார்த்து நீங்கள் பலனை தெரிஞ்சுக்கலாம். ஸோ அவங்க பலனுக்கு போகலாம். இப்போ அங்கே என்னென்ன சாரம் இருக்குது, ஓகேங்களா? அப்போ மீனம், அப்போ மீனத்தை என்ன இருக்குது அங்கே வந்து பூரட்டாதி 4ஆம் பாதம் அங்கே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம், 4ஆம் பாதம் வரைக்கும் இருக்குது. அப்புறம் ரேவதி 1 2 3 4 பாதங்கள் இருக்குது. ஓகேங்களா? மொத்தம் 9 பாதங்கள். அப்போ பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் அங்கே இருக்கார். அப்போ பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்போ வந்து ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா 9 கூடையவன் 12 கூடையவன் சாதத்தில் இருக்காங்க. அப்போ 9 கோடி 12 கோடி சாதத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த சந்திரன் அதே 6ஆம் இடத்தை அங்கே 6ஆம் இடத்தை அங்கேருந்து பார்ப்பார். ஓகேங்களா? அப்போ 9 கோடி 6 கோடி சாதத்துலேருந்து இந்த 6ஆம் இடத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா என்னதான் உங்களுக்கு செயல்பாட்டில் இருந்தாலும் நம்மளுக்கு இந்த மாதிரி சுபவிரயம் தான் ஒன்றும் பயப்பட தேவையில்லைங்க. அதாவது சுபவிரயம் நடக்கும், தூரத்து பயணம், ஆன்மீக பயணம் இதெல்லாம் நம்ம போகக்கூடிய வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாவகத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா இது 6 கூடையும் 9 கூடையவன். அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ ஏதோ ஒரு சுப செலவும் கொடுப்பார். சல்லை தொல்லை இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பாங்க. கொஞ்சம் நை நைன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். நாம் அணுக வேண்டிய அணுகலாம் நம்ம கர்மா பூர்வ புண்ணியம் அது எப்படி நம்ம அனுப்பிச்சு பார்த்துட்டு நம்ம மற்றெல்லாம் ஒரு லெவலாக போய்க்கும். அப்போ இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சின்ன சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இதெல்லாம் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். இருந்தாலும் பயப்பட தேவையில்ல. அது பார்த்தீங்கன்னா நீர் தாண்டி இருக்கிற நீர் கரையோரம் இருக்கிற ஒரு அங்காள பரமேஸ்வரி பார்த்து கும்பிட்றது, பௌர்ணமி காலங்களில் இந்த மாதிரி டைமில் கும்பிட்றது, பெரிய கோபுரம் ஆலயம் உள்ள சாமி கும்பிட்றது, இந்த மாதிரி காலகட்டங்கள் நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு மைனஸ் இல்லாத அதாவது மைனஸ் இல்லாத ப்ளஸ் இல்லாத நடுநிலையாக போகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, அடுத்தது வந்து உத்திரட்டாதி சாரத்தில் பயணித்தா என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ உத்திராட்டி சாரங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ 10 கோடி 11 கோடியவன் பாதகாதிபதி இல்லைங்களா? அப்போ 10 கோடியும் தன் சாணத்துக்கு தன் சாணத்துக்கு 3ஆம் இடம். ஓகேங்களா? அப்போ தன் சாணத்துக்கு 3ஆம் இடம், அது சந்திரனுக்கு அது 11ஆம் இடம். ஓகேங்களா? அது சந்திரனுக்கு அது 11ஆம் இடம், இது சாரத்துக்கு 3ஆம் இடம். அப்போ இப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அது 10க்கு 11 கூடியவன், அப்போ பாதகாதிபதி வேறு. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி உத்திரட்டாதி சாரத்துலேருந்து ஒரு புத்தி நடக்குதுனாக்கா நம்மளுக்கு இயற்கையாக பார்த்தீங்கன்னா ஒரு அம்பாளுக்கு கட்டாயம் ஒரு பால் வாங்கி அவசியம் பண்ணணுங்க, பசும்பால். ஓகேங்களா? ஒரு 6 மாத காலங்கள் நம்ம என்ன பண்ணணும், அப்பப்போ நம்ம உத்திரட்டாதி நட்சத்திரம் வரப்பெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அம்பாளுக்கு வந்து நம்ம பால் அவசியம் பண்ணணும். அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பெருசாக ஒரு பாதிப்புகள் வராது, ஒரு சிரமம் இல்லாத போகும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா எல்லாம் தடைப்பட்டு தடையூறு இடையூறு பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து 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 வந்துட்டு போகும். எதை பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா காரியம் நடக்கிற மாதிரி இருக்கும், அப்படி நின்று நின்று போயிடும். இந்த மாதிரி அமைப்புன்னு ஏற்படுத்தி கொடுக்கும். மெயினாக பார்த்தீங்கன்னா ஒரு உணவு தானம், பசுமாட்டுக்கு தானம், பசும்பால் தானம் இதெல்லாம் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பு அம்சம் கொடுக்குங்க. ஓகேங்களா? இது மாதிரி நீங்கள் செயல்பட்டு பாருங்கள், உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், நல்லா இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் கட்டாயமாக பசுமாட்டை எங்கே பார்த்தா கையெடுத்து வணங்கிட்டு போவாங்க. அது அங்கேருந்து ஒரு 6ஆம் இடத்தை பார்க்கறனால பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு தேவையில்லாத வீண் வம்பு வழக்கு பிரச்சனை இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ அதனால் நான் கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதானமாக இருப்பது நல்லதுங்க. நான் சொல்கிற பரிகாரத்தை போட்டாங்க நல்லாயிருக்கும். ஓகே, ரைட்டுங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேவதி சாரம் இருக்குது. ரேவதிங்கிறது 3 கோடி 6 கோடியவன். அப்போ 3 கோடி 6 கோடி சாரம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு என்ன தான் நம்ம வந்து வெளியூர் அங்கே போனாலும் வந்தாலும் அலைச்சல் பிடிச்சி இப்போ போட்டு பெரட்டிகிட்டு இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளை ஒரு நிலையாக இருக்க ஒரு விடாதுங்க. ஓகேங்களா? அப்போ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு நோய்க்கு நம்ம கடன் வாங்குவோம், இல்லை நோய்க்கு மருத்துவம் பார்ப்போம். இந்த மாதிரி ஏதோ ஒரு அமைப்பு நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெருமாள் கோயில், ஓகேங்களா, ஒரு ரங்கநாதர் கோயில், இந்த மாதிரி போய் நம்ம வழிபாடு பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு சிறப்பு அம்சம் நல்ல ஒரு வழிபாட்டை ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த 12ஆம் இடத்துல சந்திரன் போயிருக்கனால பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 4க்கு அது 9 8 ஆகிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னதான் இருந்தாலும் உங்களோட வாய்ப்பினை அது குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா, அதாவது நான் 9 வருதுன்னா பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இந்த ரேவதி நட்சத்திரம் அன்றைக்கெலாம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இந்த மாதிரி ஒரு அப்பளம் தான் ஒரு அப்பளம் வாங்கி தானம் கொடுக்குறது. அது பார்த்தீங்கன்னா மெயினாக பார்த்தீங்கன்னா தண்ணியை தாண்டி தூரமாக நம்ம ஊர் விட்டு ஊர், மாவட்டத்துட்டு மாவட்டம் இருக்கிற பார்த்தீங்கன்னா ஒரு கோபுரமுள்ள ஆலயத்துக்கு போய் பார்த்தீங்கன்னாக்கா அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெருமாள் ஆலயம், சிவன் ஆலயம், ஒரு அம்பாள் ஆலயம் எதுவானாலும் இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி இதுக்கு நீங்கள் போய் தியானம் கொடுத்து பண்ணிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு சிறப்பு அம்சம் கொடுக்குங்க. சரி, இது போல் சிறப்பாக பண்ணி நடைமுறை செயல்பட்டு நடத்தி பாருங்கள். சிறப்பாக இருக்கும், நல்லாயிருக்கும், நல்லா நல்லா வருவீங்க, சிறப்பாக இருப்பீங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுன்னாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க, சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க.
எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது எஸ் பாலு ஜெயவேல் MA astro. நன்றி, வணக்கம்.